Welcome to my channel. உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இது நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. நான் போடக்கூடிய பதிவை தொடர்ச்சியா பார்த்துட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களினுடைய வரிசையில மூன்றாவது ஆழ்வாரா இடம்பெற்ற பேயாழ்வார் குறித்த தகவலை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். பிறந்த ஊர் மயிலாப்பூர், அதாவது சென்னைக்கு உட்பட்ட பகுதியான அந்த மயிலாப்பூர்ல தான் பேயாழ்வார் வந்து பிறந்தாரு. மயிலாப்பூரை வந்து திருமயிலை அப்படின்ற சொல்லாலையும் ஆரம்ப காலத்துல அழைச்சிருக்காங்க. அப்ப மயிலாப்பூருக்கு ஆரம்ப காலத்துல அழைக்கப்பட்ட சொல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமயிலை. பேயாழ்வாரினுடைய காலம் வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டு. இவர் எந்த மலரினுடைய மலர்ல பிறந்தார் அப்படின்னு பாக்குறப்போ செவ்வள்ளி மலர்ல உதயமானவர் தான் பேயாழ்வார். ஆஹ் திருமாலினுடைய அவதாரங்கள் அப்படின்னும் போது நந்தகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாளினுடைய அவதாரமா பிறந்தாரு. நந்தகம் அப்படின்றதுக்கு பதிலாக இன்னொரு சொல்ல ஆட்சியும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. கட்கம், கட்கம், நந்தகம் ரெண்டுமே எதை குறிக்கும் அப்படின்னா திருமாலினுடைய வாளை குறிக்கக்கூடிய சொல்லாடலா பார்க்கலாம். இவர் பாடியது வந்து மூன்றாம் திருவந்தாதி. பாடல்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ நூறு பாடல்கள். முதல்ல மூன்று ஆழ்வார்களுமே முதல் இரண்டு மூன்று அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் மூன்று திருவந்தாதிகளை பாடியிருக்காங்க. ஒவ்வொரு திருவந்தாதிக்கும் நூறு நூறு பாடல்களை பாடியிருக்காங்க, வைத்து தான் பாடியிருக்காங்க. ஆஹ் பேயாழ்வார் அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, ஆஹ் இவர் பக்தி பரவசத்துல மெய் மறந்து ஆடி பாடி துள்ளி குதித்தபடி இருந்ததுனால இவருக்கு வந்து பேயாழ்வார் அப்படின்ற பெயர் வந்தது. அது மட்டும் இல்லாம பெருமாள் மேல தீராத காதல் கொண்டு வேறு எதையும் நினைக்காம வாழ்ந்தவர். ஆஹ் பக்தி பரவசத்துல ஒரு வெறி பிடிச்ச மாதிரி அஹ் திடீர்னு அழுவதாகவும், திடீர்னு வணங்கக்கூடிய பாங்கும், திடீர்னு ஆடக்கூடிய செயல்பாடுகள், இதனுடைய அடிப்படையில தான் இவருக்கு பேயாழ்வார் அப்படின்ற பெயர் வந்திருக்கும். ஆஹ் பக்தியில தன்னை முழுவதும் மறந்து போனதுனால ஆஹ் இவர் வந்து பேய் போலும் பித்தர் போலும் தெரிந்தார். இதனாலே இவருக்கு வந்து பேயாழ்வார் அப்படின்ற பெயர் வந்து உருவானது. ஆஹ் இதுதான் அடிப்படையான காரணம். ஆஹ் பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ சிறு வயது முதல் கல்வி கேள்விகள்ல சிறந்து விளங்கிய நபரா பேயாழ்வாரை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இவருடைய மனம் எப்போதும் பரமனினுடைய திருவடியை நாடி நின்றது. அஹ் திருமாலினுடைய திருப்புகழை பாமாலையாக்கி நாள்தோறும் தொடுத்தார். திருக்கோவிலூரில் உள்ள ஒரு வைணவரினுடைய வீட்டுல விளக்கு வெளிச்சத்தில் நாராயணன் நிற்பது முதலில் பேயாழ்வார் பேயாழ்வாருக்கு தான் தெரிஞ்சிருக்கு. இப்படி பரமனை கண்ட பரவசத்தில் தான் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படின்ற அந்த பாடலை பாட ஆரம்பிச்சாரு. ஆஹ் நூத்தி எட்டு திருப்பதிகங்கள்ல பேயாழ்வார் தனியா சென்று ஒரு கோயிலையும் பிற ஆழ்வார்களுடன் சேர்ந்து பதினோரு கோயில்களையும் மொத்தமாக பன்னிரெண்டு கோயில்கள்ல மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு.
பேயாழ்வாரினுடைய பாடல்கள்ல முக்கியமான வரிகள் எது அப்படின்னா திரு கண்டேன் பொன்மேனி கண்டேன் அப்படின்ற அந்த ஒரு தொடர். இன்னொரு தொடர் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பிடையே நின்றும் புனல் குதித்தும் ஐந்து. இந்த இரண்டு தொடர் வந்து ரொம்ப முக்கியமான தொடர். இந்த தகவலோட பேயாழ்வார் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில அடுத்த புலவரோட அடுத்த ஆழ்வாரோட சந்திப்போம். நன்றி.